அதிராம்பட்டினத்தில் மூலிகை நாப்கின் தயாரிக்கும் பயிற்சி. இடம் AL school, CMP line, Adirampattinam. 1.10.2023 ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் மாலை 4 மணி வரை. 20 இருக்கைகள் மட்டுமே, முந்துங்கள். பயிற்சி கட்டணம் ரூபாய் 600 மட்டுமே. தொடர்புக்கு 95005896, 8807308116. பயிற்சியாளர்கள் எஃப். ஃபஹீமா ஃபைசல், துணை நிறுவனர், doctor SKM natural choice. K. Faisal Ahmed, நிறுவனர், டாக்டர் SKM natural choice. சிறப்பு அம்சங்கள்: முழுமையாக கற்றுக்கொள்ளும் வகையில் பயிற்சி அளிக்கப்படும். பயிற்சியின் இறுதியில் சான்றிதழ் வழங்கப்படும். மூலப்பொருட்களும் கொள்முதல் குறித்து விவரமும் வணிக வாய்ப்புகள் குறித்த வழிகாட்டுதலும் வழங்கப்படும். ரசாயனம் மற்றும் நெகிழி பயன்படுத்தப்பட்டு உருவாக்கப்பட்ட நாப்கின்களை பயன்படுத்தியதன் விளைவாக இரண்டு தலைமுறை பெண்களின் ஆரோக்கியம் சீரழிக்கப்பட்ட சூழலில் தன்னையும் தனது சந்ததிகளையும் பாதுகாக்க விரும்பும் பெண்களுக்கு இந்த பயிற்சி ஒரு அரிய வாய்ப்பு. அங்கே தேநீர், சிற்றுண்டி மற்றும் மதிய உணவுகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. முன்பதிவுக்கு முந்துங்கள்.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.